நந்தினி வீட்டில் இருக்காளா காலேஜுக்கு போயிட்டாளான்னு தெரியலையே. வீட்டில் இருப்பான்னு நினச்சி தான் காலையிலே வந்தேன். சரி காலையிலே வந்து அவளை பார்க்கலாம்ல. ரொம்ப நாளாக இவங்களை பிடிக்காம சண்டை போட்டுட்டு கிடந்தேன். இன்னைக்கு தான் இவங்களை பார்க்கலான்னு வந்திருக்கேன். என்ன நடக்குமோ தெரியலையே. சரி உள்ளே போய் பார்த்தா தானே தெரியும். இந்த ஆன்ட்டி எதுக்கு இங்கே வந்து நிற்காங்க? இந்த வீட்டில் இவங்களுக்கு என்ன வேலை? கையில் பூவெல்லாம் வச்சிருக்காங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே. அவங்க மகனை கட்டி வைக்கேன்னு என்னைய நம்ப வச்சு ஏமாத்திட்டு என்னை எவ்வளோலாம் கஷ்டப்படுத்தினாங்க. ஆ, இன்னைக்கு இங்கே பூ வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு என்ன செய்தாங்கன்னு நான் பார்த்துருந்தேன். உள்ளே போயிருக்காங்க. நம்ம எப்படி பார்க்க? ஆ, அந்த ஜன்னல் வழியா எட்டி பார்ப்போம். இந்த ஜன்னலில் ஒன்றும் தெரியலையே. சரி சைடில் ஏதாவது ஜன்னல் இருக்கான்னு போய் பார்ப்போம்.
ஏம்மா நான் போயிட்டு வரேன். காலேஜ் கிளம்பிட்டியா? தட்டில் வச்சு கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டியா? அங்கேயே போட்டு வந்துட்டியா? ஒழுங்கா சாப்பிடணும்னு விஜய் சொல்லியிருக்காரு, அதனால சாப்பிட்டுட்டேன். நான் இத்தனை வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், சாப்பிடு சாப்பிடுன்னு கேட்க மாட்டேக்கே. உங்க வீட்டுக்காரர் சொன்னோன்னு கேட்கியோ? ஏம்மா கிண்டல் அடிக்காதம்மா. சரிடி, நீ எப்படியோ சாப்பிட்டா சரி.
அம்மாவும் பிள்ளையும் என்ன செய்தீங்க? உள்ளே வரலாமா?
வாங்க தலைவியக்கா, என்ன திடீர்னு எங்க வீட்டு பக்கம் வந்திருக்கீங்க? வாங்க ஆண்டி.
ஏன் நான் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதா?
ஐயோ அப்படியெல்லாம் பேசாதீங்க தலைவியக்கா, இது உங்க வீடு தானே. தலைவர் என்னாச்சு எங்களை ஏதோ இருந்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. நாங்க எங்க வீட்டுக்காரர் விட்டுட்டு ஓடிட்டாருன்னு நானும் என் மகளும் ரோட்ல நிற்கும் போது தலைவர் என்னாச்சு தானே உதவி செஞ்சு எங்களை இந்த வீட்டில் இருக்க சொன்னாரு.
ஓ இது வேறயா? சரியான பிச்சைக்கார கூட்டமாக இருக்கும் போல. அதெல்லாம் பேசாதீங்க எலிச்சக்கா, அதெல்லாம் பழைய கதை. நான் இப்போ பார்க்க வந்தது என் மருமகளை.
ஐயோ நிக்கீங்களே, உட்காருங்க.
நந்தினிம்மா, இந்த முதல்ல இந்த பூவை வாங்கிக்கோ. இந்த அம்மா பூவை புடி. அத்தை பால்கோவா செஞ்சேன், அதை உனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போவோன்னு வந்தேன்.
ரொம்ப thanks aunty.
ஓஹோ, இவளுக்கு மட்டும் பூவும் பால்கோவாவும் வருதோ?
தலைவி அக்கா உட்காருங்களேன், ஏன் நின்றுக்கிட்டே இருக்கீங்க?
நான் உட்காருதேன். நீங்கள் என்னைய தலைவியக்கான்னு கூப்பிடக்கூடாது, சம்மந்தின்னு கூப்பிடுங்க, இல்லைன்னா மதுரைன்னு கூப்பிடுங்க.
சம்மந்தியம்மான்னு கூப்பிட்டா என்னமோ வித்தியாசமா இருக்கு. நான் உங்களை மைனினே கூப்பிடுதேன்.
ஆ சரி, அப்படியே கூப்பிடுங்க.
மைனி உட்காருங்க. மைனி உங்களுக்கு காப்பி கொண்டு வரேன்.
ஆ சரி சரி, காப்பி கொண்டு வாங்க. நான் உட்காந்து இன்னைக்கு குடிச்சிட்டு தான் போக போகிறேன்.
நந்தினிமா, உன் மாமியார் வந்திருக்காங்கல்ல, இன்னைக்கு வேணா காலேஜுக்கு லீவ் போட்டுருதியா? ஏம்மா காலேஜ்ல பரீட்சை இருக்குமா, இன்னைக்கு போய் தான் ஆகணும். இப்போ என்னட்டி செய்ய? கொஞ்ச நேரம் கழிச்சு போறேம்மா, மத்தியானம் தான் பரீட்சை இருக்கு. சரி இரு, அவகிட்ட நின்று பேசிக்கிட்டு இரு, நான் போய் அவங்களுக்கு சாப்பிட ஏதாட்டும் கொண்டு வரேன். ஆ சரிம்மா.
ஏம்மா மருமோளே, பூவை தலையில் வச்சுக்கோம்மா.
ஆ சரி ஆண்டி.
இவளுக்கும் பூவா? இந்த கத்திரிக்காய் மண்டை சரியான ஆளா இருக்கும் போல. எனக்கும் கொண்டு வந்து மண்டையில பூ வச்சா இவளுக்கும் இன்னைக்கு பூ வைக்காளே. தலையில பூ வச்சா நல்லா அழகா இருக்கே. ஆனா என்ன, முடி தான் கொஞ்சம் பையன் மாதிரி இருக்கு. கொஞ்சம் முடியை வளர்த்துக்கோம்மா. கல்யாணத்துக்கு முன்னால முடியை வளர்த்துட்டீன்னு நல்லா இருக்கும். சரியா?
ஆ சரி ஆண்டி, கல்யாணத்துக்கு முன்னால முடிய நல்லா நீளமா வளர்த்துருதே.
எதை சொன்னாலும் சரி சரின்னு கேட்கா. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா.
ரொம்ப thanks aunty.
இதே டைலாக்க தான் என்கிட்டையும் சொன்னா இந்த கிழவி. என்னைய தான் பிடிச்சிருக்குன்னா இப்போ என்னடான்னா இந்த பிள்ளைய பிடிச்சிருக்குங்க. சரியான ஆளா இருக்கா. இவளை முதல்ல சும்மா விடக்கூடாது. உட்காரேம்மா, ஏன் நின்றுக்கிட்டே இருக்க?
இல்ல ஆண்டி, காலேஜ்ல எக்ஸாம் இருக்கு, நான் எக்ஸாமுக்கு போகணும், அதான் கிளம்பிட்டு இருக்கேன்.
அப்படியாம்மா, காலேஜில் பரீட்சை இருக்கோ? நான் தான் காலேஜ் நேரத்தில் வந்துட்டேன் போல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆண்டி, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு காலேஜுக்கு போறேன்.
இல்லைம்மா, படிப்பு விஷயத்துலலாம் நேரம் ஆக்கக்கூடாது. நீ காலேஜுக்கு கிளம்பு, நான் அம்மாட்ட பேசிட்டு போகிறேன்.
அப்படியா ஆண்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்ல, நான் போட்டுமா?
போம்மா, காலேஜில் பரீட்சை இருக்குன்னு சொல்லுதே, இங்கே நின்றுக்கிட்டு இருக்க, நீ முதல்ல கிளம்பு.
ஆ சரி ஆண்டி.
என்னம்மா நிற்க, போகலையா?
ஆண்டி மண்டையில முடியே இல்ல இல்ல, இவ்வளவு பூ வச்சுட்டு போனேன்னு எல்லாரும் சிரிப்பாங்க. நான் அதனால வீட்டுல வச்சுட்டு போயிட்டு சாயந்தரம் வந்து வச்சுக்கிட்டுமா?
என்னம்மா எல்லாத்துக்கும் ஏன்ட்ட பெர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்க? சரி சரி, எடுத்து வச்சுட்டு ஒரு கவரில் போட்டு வச்சுட்டு போ, பிறகு சாயந்தரம் வந்து வச்சுக்கோ.
ஆ சரி ஆண்டி, ரொம்ப thanks.
இந்த பிள்ளைகிட்ட மட்டும் பல்ல காட்டி காட்டி பேசுதா, என்னை அன்னைக்கு எப்படியெல்லாம் ஏமாத்துனா. என் மருமவ எவ்வளோ தங்கமான மருமவளா இருக்கா, நான் தான் இவ்வளோ புரிஞ்சுக்கிடாம இருந்திருக்கேன்.
ஆண்டி இந்தாங்க காஃபி குடிச்சிட்டு இருங்க, அம்மா இப்ப வருவாங்க.
காப்பி ஓண்ட கொடுத்து விட்ருக்காங்க, உங்க அம்மா உள்ள என்ன செய்தாங்க?
அம்மா உள்ள வடை செஞ்சிட்டு இருக்காங்க ஆண்டி.
வடையா? எதுக்கு?
நீங்க வீட்டுக்கு முத தடவையே வந்திருக்கீங்க, உங்களை எப்படி அம்மா சாப்பிடாம அனுப்புவாங்க?
நான் காப்பியை குடிச்சிட்டு ஓடிடலான்ல பார்த்தேன், சாப்பிட வச்சிருவாங்க போலயே.
இன்னைக்கு நீங்க சாப்பிடாம போகவே முடியாது.
சரிம்மா, நான் இருந்து அம்மாவை பார்த்து பேசிட்டு போறேன்னு, நீ கிளம்பு.
ஆண்டி செஞ்ச பால்கோவா எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு போவோம், அப்பதான் ஆண்டி மனசு சந்தோஷப்படும்.
என்ன செய்தா இவா? காலேஜுக்கு போறேன்னா அங்க நின்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
M M M M M M M M M M.
என்னம்மா செய்த?
ஆண்டி நீங்க செஞ்ச பால்கோவாவை சாப்பிட்டேன், சூப்பரா இருக்கு.
அப்படியாம்மா, ரொம்ப நன்றி.
சரி ஆண்டி, காலேஜுக்கு நேரம் ஆயிட்டு, நான் போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரி ஆண்டி.
பார்த்து பத்திரமா போகணுமா? இன்னைக்கு அவ எப்படி போறான்னு நானும் பார்க்கேன். எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை ஏமாத்துவ. இந்த பிள்ளை இருக்கிறதுனால தானே இப்படி ஆடுத, இவ இல்லைன்னா என்ன செய்வ? என்கிட்ட தானே வந்து ஆகணும். இனிமே உங்க யாருக்கும் சந்தோஷமே கிடையாது, எல்லாரும் அழுதுகிட்டே இருங்க. இழிச்சக்கா, எதுவும் வேண்டாம், நீங்க வாங்க.
இந்த ஒரே ஒரு நிமிஷம் மதினி, இந்த ரெடி ஆயிட்டு இந்த வந்துட்டேன்.
ஐயோ, சொன்னா கேட்க மாட்டாங்க போல, சாப்பிட வச்சிருவாங்களோ.
இந்த வந்துட்டேன், சாப்பிடுங்க மைனி.
இவ்வளோ பாசமா இருக்கீங்க, உங்களை தான் நான் புரிஞ்சுக்கிடாம போயிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தி.
நீங்க மட்டும் சம்மந்தின்னு கூப்பிடுதீங்க, நீங்களும் மைனின்னு கூப்பிடுங்க.
சரி மைனி, கொடுங்க சாப்பிடுதேன்.
எம்மா என்ன வெயில் அடிக்கி.
முக்கு கடையிலே காய் வாங்குவோன்னு சொன்ன கேட்டியா? இங்கேருந்து மார்க்கெட் வரை கூட்டிட்டு போயிட்டேன், வெயில் தாங்க முடியல.
எத்தே மார்க்கெட்டுக்கு போனதுனால தானே விலை குறைய காயெல்லாம் கிடைச்சது. இங்க பாருங்க, பையன் நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன். இங்க வாங்கினோம்னா இந்த துட்டுக்கு ஒரு சின்ன கவர்ல தான் தருவான்.
அதெல்லாம் சரிதான் டி, நான் ஜூஸ் கேட்டுக்கிட்டே இருந்தேன், நீ எனக்கு வாங்கி தராமே கூட்டிட்டு வந்துட்ட.
எத்தே மாதுளம்பழம் வாங்கியிருக்கேன் தே, வீட்டில் வந்து ஜூஸ் போட்டு தாரேன். எத்தே யார் இவன், பார்க்க வித்தியாசமா இருக்கா?
யாரா இருந்தா நம்மளுக்கு என்ன டீ, நம்ம பாட்டுக்கு போவோம்.
பாட்டி மணி எத்தனை?
பாட்டியா? யாரை பார்த்து பாட்டின்னு?
மணி எத்தனைன்னு சொல்லுங்களேன்.
மணியா? அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஒரு மணி எத்தனைன்னு சொன்ன தப்பா? சொன்னீங்கன்னா என்ன குறைஞ்சா போயிட போறீங்க?
ஆமா, உனக்கு மணி சொன்னா நான் குறைஞ்சுதான் போயிருவேன்.
அது எப்படி மணி சொல்றதுனால எப்படி குறைஞ்சு போவீங்க?
இங்க பாரு, இப்போ நான் உனக்கு மணி சொல்லுதேன்னு வச்சுக்கோ, நீ எனக்கு நன்றி சொல்லுவியா சொல்ல மாட்டியா?
ஆமா சொல்லுவேன்.
ஒருவேளை நாளைக்கும் நான் இதே நேரத்துக்கு வரும்போது கரெக்டாக வந்து நின்றுக்கிட்டு மணி எத்தனைன்னு கேட்டினா?
கேட்டாலும் கேட்பேன்.
ஆ, அதே மாதிரி நாளைக்கும் கேட்பேன். அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு வந்து என்கிட்ட மணி எத்தனைன்னு கேட்பேன். நானும் ஐயோ போவேன்னு மணி எத்தனைன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து பாட்டி நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்கள் வீட்டு அட்ரஸ் என்னன்னு என்கிட்ட கேட்பேன்.
ஆமா, தெரிஞ்சவங்கன்னா வீடு எங்க இருக்கு என்னன்னு கேட்கத்தானே செய்வாங்க.
ஆ, அதுக்கு தான் சொல்லுதேன். நான் என் அட்ரஸ் கொடுப்பேன், உடனே நீ என் வீட்டுக்கு வந்துருவியா, இந்த பக்கமாக வந்தேன் அதை உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லுவேன். சரி போனால் போதுன்னு நானும் வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு காப்பிலாம் கொடுப்பேன். காப்பியை குடிச்சு பார்த்துட்டு காப்பி நல்லா இருக்கே, இதை யார் போட்டதுன்னு கேட்பேன். நான் என் பொண்ணு தான் போட்டான்னு சொல்லுவேன்.
அப்படியே நடக்கலாமோ?
அப்படி தாமலை நடக்கும். பிறகு காப்பியை போட்ட பொண்ணை காட்டுங்கன்னு சொல்லுவேன். என் பொண்ணை நான் அறிமுகப்படுத்தி வைப்பேன். அவளை பார்த்துட்டு நீ சொல்ல விட ஆரம்பிச்சிருவ.
இப்படி எல்லாமா நடக்கும்?
ஆமாம், பிறகு என் பொண்ணு எங்கே போனாலும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு அலைவ. பிறகு அவகிட்ட போய் பேசுவ. அவளுக்கும் உன்னையும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டுனா பிறகு ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் கட்டி வைங்கன்னு என்கிட்ட தானே சம்மதம் கேட்பீங்க.
சரி, அதுக்கும் நான் டைம் கேட்டதுக்கு என்ன சம்பந்தம்?
ஆடிங்கொய்யால ஒரு வாட்ச் கூட சொந்தமா இல்லாம அடுத்தவங்கள்ட்ட டைம் கேட்டுக்கிட்டு அலையிற, உனக்கெல்லாம் என் பொண்ணை கட்டி வைக்க முடியுமா?
எத்தே, உங்களுக்கு பொண்ணு எங்க இருக்கு?
சும்மா கடட்டி, இவனை மாதிரி ஆள்கட்டெல்லாம் இப்படித்தான் பேசணும். இங்க பாருப்பா தம்பி, சொல்லுதனேன்னு தப்பா நினைக்காத. நீ நினைக்கிற மாதிரி எனக்கு பொண்ணுலாம் கிடையாது. எனக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஆம்பளை பையங்க தான். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிட்டு. இந்த பக்கத்துல நிக்கா பத்தியா, ஒத்த ரோசா வச்சுக்கிட்டு, இவ தான் என் மூத்த மருமவா. ரெண்டாவது மருமவ ஒருத்தி இருக்கா, சரியான திமிர் பிடிச்சவா, குழந்தைய பெற்றிருக்கா. இப்போ இந்த ஆஸ்பத்திரியில கிடக்கா. இன்னைக்கு தான் ஃபோன் வந்துச்சு, நாளைக்கு தான் போய் பார்க்கணும்னு இருக்கேன். உடனே எல்லாம் போய் பார்க்க கூடாதுப்பா, அவ ரொம்ப திமிர் பிடிச்சவா. நாளைக்கு தான் போய் பார்க்க போறேன், சரியா? நீ வந்து எனக்கு பொண்ணு இருக்கான்னு நினைச்சு தப்பா நினைச்சிட்டு அலையாத.
மணி எத்தனைன்னு கேட்டது ஒரு குத்தமா?
ஆண்டி மனசு மாறி வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு நினைச்சு ரொம்ப கவலையாவே இருந்தேன். இப்போ எப்படினாலும் என் கல்யாணம் நடந்துரும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல நான் விஜய்க்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லணும். இப்ப பேச வேண்டாம், விஜய் தூங்குவாரு. அவர் தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம சாயந்தரம் காலேஜுக்கு போயிட்டு வந்து பேசுவோம்.
இந்த பிள்ளைய பார்த்தா பாவமா இருக்கு. இந்த பிள்ளைய போய் கடத்த சொல்லுதா அந்த மொட்டை. என்ன செய்ய, ஒரு லட்ச ரூபா காசை கையில வாங்கியாச்சு. இந்த பிள்ளைய கடத்தத்தான் செய்யணும், வேற வழி கிடையாது. அவ சொன்ன மாதிரியே செஞ்சிருவோம். இந்த மயக்க மருந்தை மூஞ்சில அடிச்சுட்டு இந்த பிள்ளை மயங்கணும்னு தூக்கிட்டு போயிடணும்.
என்ன ஸ்மெல் இது, ஒரு மாதிரி இருக்கு.
பிள்ளை மயங்கிட்டு அப்படியே தூக்கிட்டு போயிட வேண்டியதுதான். பரவாயில்ல, பிள்ளை காத்து மாதிரி தான் இருக்கு, சோறே திங்காது போல. இவளை கொண்டு போய் அந்த மொட்டை மோகினி சொன்ன இடத்துல கொண்டு வச்சுட்டு அவளுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லிட்டு நம்ம இடத்த காலி பண்ணிடணும். பாவமா இருக்கு, இந்த பிள்ளைய பார்த்தாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்ல. சொகுசு என்றாலும் புதுசு என்றாலும் புதுசு என்பேனடா. என்னது இது? கீழே ஒரு பை கிடக்கு, பள்ளிக்கூடத்து பை மாதிரி இருக்கு. யாரு பை இது? இதுக்கு முன்னால இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. யார்கிட்ட பார்த்துருக்கேன்? இது இந்த நந்தினி பிள்ளை பையாச்சே. ஆமா, அவ குள்ளதுதான். அந்த பிள்ளை தான் மாட்டிக்கிட்டு போவும், நான் பார்த்துருக்கனே. இந்த பையன் இங்கே கிடக்கு? அப்ப அந்த பிள்ளை எங்க போச்சு? சரி, அந்த பிள்ளை போகும்போது கீழே விழுந்துட்டு போல. சரி, நம்ம வீட்டுல கொண்டு கொடுத்துருவோம்.
லட்சுமி, லட்சுமி வாங்க இளிச்சக்கா, என்ன காலையிலே வந்திருக்கீங்க? ஐயோ என்னாச்சு இளிச்சக்கா, எதுக்கு அழுவுறீங்க? லட்சுமி, நந்தினியை காணுமட்டி. என்னக்கா சொல்லுதீங்க, நந்தினியை காணுமா? ஆமாட்டி, காலேஜுக்கு போறேன்னு கிளம்பி போனா. ஏக்கா காலேஜுக்கு தான் போயிருப்பாக்கா? இல்லட்டி, இப்பதான் பொக்கவாய் தாத்தா வீட்டுக்கு வந்தாரு. நந்தினியோட காலேஜ் பேக்க கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போனாரு. ரோட்ல கிடந்துச்சாம். என்னக்கா சொல்லுதீங்க, காலேஜ் பேக் ரோட்ல கிடந்துச்சா? நந்தினிக்கு போன் அடிச்சு பாத்தீங்களா? ஆமாட்டி, போன் அடிச்சேன், சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஐயோ, பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு லட்சுமி. கவலைப்படாதீங்க இளிச்சக்கா, நந்தினிக்கு ஒண்ணும் ஆகாது. நம்ம போய் அவளை தேடி கண்டுபிடிச்சிருவோம். லட்சுமி, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை. என் பிள்ளை மட்டும்தான் எனக்கு துணையா இருக்கா. அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாது லட்சுமி. அப்படியெல்லாம் நினைக்காதீங்க இளிச்சக்கா, அவளுக்கு ஒண்ணும் ஆகாது. வாங்க நம்ம போய் தேடுவோம். இளிச்சக்கா, நந்தினியை பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா? இல்லட்டி, ஒண்ணும் தெரியல. ஏம்மா பிள்ளை எங்கம்மா போயிருக்கும்? பேக்கு மட்டும் கீழே கிடந்திருக்கு. அப்பன்னா அவளுக்கு ஏதாவது ஆயிட்டா? அதெல்லாம் நந்தினிக்கு ஒன்றும் ஆயிருக்காது. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்கட்டி, எதுவும் தேவையில்லாம பேசாதீங்க. என் மகளை விட்டா எனக்கு யாருமே இல்லை. அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
இழிச்சக்கா, அப்படியெல்லாம் பேசாதீங்க. தலைவருக்கு ஃபோன் அடிச்சிருக்கேன், கேமரால பார்த்துருப்பாரு. எப்படியும் நந்தினியை கண்டுபிடிச்சிடலாம். சரியா? இப்போ வாரேன் இருக்காரு. ஏம்மா, ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
இது வரைக்கும் ஒன்றும் தெரியல தலைவர் அண்ணாச்சி.
நந்தினியை கடத்திட்டு போயிருக்காங்கம்மா, கேமரால இப்போ தான் பார்த்தேன்.
அட கடவுளே, என் பிள்ளைய கடத்திட்டு போயிட்டாங்களா? யார் கடத்திருப்பா? என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
அந்த கடத்திட்டு போன பையனை இதுக்கு முன்னால பார்த்ததில்ல. உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா?
தலைவர் அண்ணாச்சி, நாங்களே அன்னன்னைக்கு பாடுபட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நான் யார் மேல சந்தேகப்பட போறேன்? இளிச்சக்கா, காலையில இருந்து ஏதாவது வித்தியாசமா நடந்துச்சா? நந்தினி ஏதாவது உங்ககிட்ட சொன்னாளா? யார் மேலேயாவது பயமா இருக்குன்னு எதுவும் சொன்னாளா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லட்டி, தலைவி அக்கா தான் வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க.
தலைவி அக்காவா? அது யாரு?
தலைவர் அண்ணாச்சி, உங்களுக்கு தெரியாதா? தலைவி அக்கானா வேற யாரும் இல்ல, உங்க வீட்டுக்காரம்மா தான்.
ராணியா? ராணியா தலைவி?
ஆமா, மகளிர் குழு தலைவியா இருக்காங்கல்ல.
சரி, அவ எதுக்கு இவங்க வீட்டுக்கு வந்துட்டு போனா?
தெரியல அண்ணாச்சி, ராணி அக்கா வந்தாங்க. நல்ல சம்மந்தியமா சம்மந்தியமானு பேசினாங்க. நந்தினிக்கு பூவும் பால்கோவாவும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. பிறகு எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் போனாங்க. அவ்வளவுதான் தலைவரே, உண்மை வெளியே வந்துட்டு இல்ல. எல்லாத்துக்கும் காரணம் ராணி அக்கா தான். ராணி அக்கா தான் நந்தினியை கடத்திட்டு போய் வச்சிருக்காங்க.
ராணியா? ராணி எதுக்குமா கடத்த போறா?
ஏற்கனவே நந்தினியை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்காதுல்ல, அதனால அவகிட்ட போய் நல்லா பேசுற மாதிரி நடிச்சு ஏமாத்திட்டு அந்த பிள்ளைய கடத்திட்டு போய் வச்சிருக்காங்க. சீ, நான் கூட தலைவியக்கா தலைவியக்கான்னு எவ்வளவு பாசமா இருந்தேன், இப்படியா பண்ணுவாங்க? பொம்பளைய பாரு பொம்பளைய, இப்படியாம்மா பச்சை பிள்ளைய ஏமாத்தி கடத்திட்டு போவாங்க.
விஜய்க்கு நந்தினியை கட்டி வைக்க கூடாதுங்கிறதுக்காக என்னெல்லாம் செய்தாங்க பாருங்க தலைவரே.
ஏம்மா ராணி தான் செஞ்சாலான்னு தெரியல, வேற ஒரு பையன் தானே கடத்திட்டு போனான்.
அதானே கேக்கேன், உங்க பொண்டாட்டியை நீங்க விட்டு கொடுப்பீரா? அவங்க தான் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சிட்டுல, இருந்தாலும் எங்க கிட்ட மறைக்க பாக்கீரு.
நான் ஏம்மா மறைக்க போறேன்? நந்தினி என் வீட்டு மருமகம்மா.
நீங்க தான் மருமவா மருமவான்னு சொல்லுதீரு, ஆனா உங்க பொண்டாட்டி எப்படி சொல்லலையே. உங்க பொண்டாட்டிக்கு நந்தினியை பார்த்தாலே பிடிக்காது, அதனால அந்த பிள்ளையை கொல்லலாம்னு திட்டம் போட்டாங்க போல.
தலைவர் என்னாச்சி, என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் யாரையுமே சும்மாவே விட மாட்டேன்.
இழிச்சக்கா கவலைப்படாதீங்க, நந்தினியை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு.
ஆமா, உங்க வீட்டாலேயே உங்களுக்கு கட்டுப்படுத்தி வைக்க தெரியல, நீங்க இந்த பிள்ளைய கண்டுபிடிச்சா கொடுக்க போறீரு.
ஏம்மா இப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. நந்தினி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ என் வீட்டு மருமகா. என்னைக்கு இருந்தாலும் அவளுக்கும் விஜய்க்கும் தான் கல்யாணம் நடக்கும். நீங்க இப்படியெல்லாம் பேசாதீங்க. கடத்திட்டு போனது ஒரு பையன் தான், நான் பார்த்தேன். அவன் பார்த்தாலே ரவுடி பையன் மாதிரி இருந்தான். மூஞ்சில என்னத்தையோ அடிச்சான், பிள்ளை மயங்கி உளுந்துட்டா, தோலை தூக்கி போட்டு கொண்டுட்டு போயிட்டான்.
ஐயோ கடவுளே, என் பிள்ளை எங்க இருக்கான்னு தெரியலையே, என்ன நிலைமையில கிடக்காலோ தெரியலையே கடவுளே.
சரி, யாரும் பதட்டப்படாதீங்கம்மா. எல்லாரும் ஆளாளுக்கு பிரிஞ்சு போய் நந்தினியை தேடுங்க. நானும் ஒரு பக்கம் தேடுதேன். சரியா? எப்படியாட்டும் கண்டுபிடிச்சிடலாம். போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்.
நந்தினிக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், ராணி அக்கா கதை முடிஞ்சது. பொண்டாட்டி பிள்ளைய கடத்த புருஷங்கார கண்டுபிடிக்க, இது நல்ல கதையா இருக்கே. நீங்க அங்க இங்கேயும் தேட வேண்டாம் அண்ணாச்சி, ராணியை கிட்ட போய் விசாரிங்க, அவங்களே உண்மையை சொல்லிடுவாங்க. அப்புறம் நம்ம ஈஸியா போய் நந்தினியை கூட்டிட்டு வந்துடலாம்.
சரி, நீங்க போய் தேடுங்க, நான் போய் ராணியை பார்த்துட்டு வாரேன்.
தலைவர் அண்ணாச்சி, உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்க, எப்படியாட்டும் என் பிள்ளைய கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். நாங்க ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டே போயிருந்தோம். நீங்க எல்லாம் சந்தோஷமா இருந்துக்கோங்க. எனக்கு இந்த ஊரு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். என் பிள்ளை மட்டும் நல்லா இருந்தா போதும். நான் எங்க ஊரை விட்டு போயிருந்தோம் தலைவரே. ராணியை கிட்ட சொல்லிருங்க, எப்படியாட்டும் என் பிள்ளைய மட்டும் திருப்பி தந்துட சொல்லிருங்க.
இழிச்சக்கா, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நான் தான் வாக்கு கொடுத்துருக்கோம்ல, நந்தினிக்கு விஜய்க்கும் கல்யாணம் முடிச்சு வைக்கேன்னு. நீங்க ஏன் இப்படிலாம் பேசுதீங்க? நந்தினியை கண்டுபிடிக்க வேண்டியது என் பொறுப்பு. சரியா? நீங்க கவலைப்படாம இருங்க.
ஒத்த பிள்ளைய பெத்து வச்சுட்டு எப்படி கவலைப்படாம இருக்க முடியும்?
நான் முதல்ல போய் ராணி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாரேன்.
அவர் போய் பார்க்கட்டும்டி, நம்ம அது வரைக்கும் சும்மா நிக்க வேண்டாம், பிள்ளையை தேடுவோம் வாங்க.
கடைசியா நந்தினி எங்க இருந்தான்னு ஏதாவது தெரியுமா? நந்தினியோட பையி அந்த பழைய வீடு ஒண்ணு இருக்கும்ல, நம்மளாம் மீன் வாங்குறதுக்கு ஒரு இடத்துல உட்காந்துருப்போமே, அந்த வீட்டு முன்னாடி கிடந்துச்சா. பொக்கவாய் தாத்தா கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அப்ப கடைசி அங்க இருந்து தான் கடத்திட்டு போயிருக்கா. தலைவர் இவ்வளவு நேரம் நின்னார்ல, அவர்கிட்ட கேமரா வாங்கி பார்த்துருக்கலாம்ல, போன்ல தான் வச்சிருப்பாரு.
அந்த மாதிரி எங்கிட்ட இருந்துச்சு? பிள்ளைய காணும்னு நம்ம கவலையில தவிச்சுக்கிட்டு இருக்கோம். போன்ல கேமரா வாங்கி பாக்குற அளவுக்கு மதி இல்லையே. சரி பேசிக்கிட்டே நிக்காதீங்க, ஆளாளுக்கு போய் தேடுங்க.
எல்லாம் சேர்ந்து போனால் தேட முடியாது, ரெண்டு மூணு பேரா பிரிஞ்சு பிரிஞ்சு போவோம்.
இளிச்சக்கா நீங்க என் கூட வாங்க.
நானும் உங்க கூட வாரேன்.
நாங்க மூணு பேரும் போறோம். செல்வி நீயும் எங்க அத்தையும் போறீங்களா? எம்மாடி உங்க அத்தை கூடயா? நான் போலப்பா.
ஏண்டி பயப்படுதே, என் கூட வா, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
எம்மா தாயே என்னைய விட்டுருங்கம்மா. போன தடவை இப்படித்தான் நெட்டச்சி மாமியார் காணாம போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு தேடி அலைஞ்சோம். அப்ப நீங்களும் நானும் தான் ஒன்னா போனோம். அப்ப என்ன செஞ்சீங்க ஞாபகம் இருக்கா? வண்டியை ஓட்டுதேன்னு சொல்லி ஒருத்தன்ட்ட வண்டியை களவாண்டுட்டு போய் கடைசியில என்ன செஞ்சீங்க? என்னைய கொண்டு ஓட்ட தெரியாம ஓட்டி எங்க கொண்டு தள்ளி விட்டீங்க?
இந்த தடவை வண்டி வேண்டாம் டி, இந்த தடவை புல்லட் எடுத்துக்கிடுவோம்.
ராணி எங்க இருக்க? சீக்கிரம் வா.
ஏங்க என்னாச்சு? பஞ்சாயத்து ஆபீஸுக்கு போறேன்ட்டு போனீங்க, அதுக்குள்ள வந்துட்டீங்க. ஏம்மா எதுக்கு என்னைய அடிக்கீங்க?
எதுக்கு அடிக்கனா? உன்னை கொல்லாம விட்டு வச்சிருக்கனேன்னு சந்தோஷப்படு.
ஏங்க நான் என்ன செஞ்சேன்?
நந்தினி எங்க வச்சிருக்க?
நந்தினியா? அவ தான் காலேஜுக்கு போயிட்டாளே.
நீ தான் அவளை கடத்திட்டு போய் வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். உண்மையை சொல்லு, எங்க இருக்காவா?
என்னது, நான் நந்தினியை கடத்தி வச்சிருக்கேனா?
ஆமா, நீ தான் கடத்தி வச்சிருக்க. எவனோ ஒரு ரவுடி பையில விட்டு நந்தினியை கடத்திட்டு போக சொல்லியிருக்க. இந்த விஷயம் மட்டும் விஜய்க்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்னு தெரியுமா?
ஏங்க என்ன உளருதீங்க? நான் எதுக்கு நந்தினியை கடத்த போறேன்?
நீ தானே காலையில இளிச்சக்கா வீட்டுக்கு போன, போய் நல்லா பேசி ஏமாத்தி அந்த பிள்ளைகிட்ட நல்லபடியா நடக்கிற மாதிரி நடந்துக்கிட்டு கடைசியில் அந்த பிள்ளைய கடத்தியிருக்க.
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. காலையில் பால்கோவா செஞ்சேன், நல்லா வந்துட்டு அதான் சரி கொடுத்துட்டு வருவோமேன்னு போனேன். நந்தினிக்கும் இளிச்சக்காவுக்கும் கொடுத்துட்டு அவங்க வீட்டில் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தேங்க. அவங்க இட்லி தந்தாங்க, சாப்பிட்டுட்டு வந்தேன். நந்தினி கடத்திட்டாங்கன்னு எனக்கு தெரியாது.
பொய் சொல்லாத.
ஏங்க நான் எதுக்கு போய் சொல்ல போகிறேன்? நான் உண்மையை தான் சொல்லுதேன். நான் இவ்வளோ நேரம் இளிச்சக்கா கூட தான் உட்காந்து பேசிட்டு வந்தேன். நந்தினி அப்போதே கிளம்பி காலேஜுக்கு போயிட்டாளே.
நந்தினிக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு அவ்வளவுதான், உன் கதையை முடிச்சிருவேன்.
ஏங்க இப்படியெல்லாம் பேசாதீங்க. நந்தினியை கடத்திட்டாங்கன்னு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுது. நான் போய் அவங்க வீட்டில் உட்காந்து பேசிட்டு வந்தது தப்பா? என் மருமவளாக அவளை நான் ஏற்றுக்கிட்டேன். அதனால தான் ஆசையாக பார்க்க போனேன். அந்த பிள்ளை நல்லா அழகாக பேசிச்சு. இப்போ தான் நான் சந்தோஷப்பட்டுட்டு வந்தேன். இவ்வளோ நாள் அவங்கள பற்றி நம்ம தப்பாக நினச்சிருக்கோமே, அவங்க தான் இனிமேல் நம்ம சொந்தக்காரங்கன்னு நினச்சிட்டு தான் நான் சந்தோஷமாக அங்கே இருந்துட்டு வந்தேன். நீங்கள் என்னடானே இப்படியெல்லாம் பேசுதீங்களே.
நந்தினிக்கு இருக்கிற ஒரே ஒரு எதிரி நீ மட்டும்தான். நீ கடத்தாம வேற யார் கடத்துவா?
ஏங்க எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க, நான் எதுவுமே செய்யலை.
போலீஸ்ல கேஸ் கொடுத்துருக்கேன். போலீஸ் எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க. நாங்களும் இப்போ தேடி தான் போறோம். எல்லாரும் அவளை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. கிடைக்கட்டும், கிடைச்ச பிறகு தெரிஞ்சிரும் யார் கடத்துனான்னு.
ஏங்க நானும் உங்க கூட வாரேன். நந்தினியை தேடி கண்டுபிடிப்போம். இல்லைன்னா விஜய்கிட்ட நிற்க முடியாது.
இவ கடத்தலைங்கா, அப்ப வேற யார் கடத்தியிருப்பா? ஆனா இவளை நம்ப முடியாது. நம்ம கிட்ட நல்லா நடிச்சு ஏமாத்துவா. மொட்டை பிள்ளைய கொண்டு வந்து பூ வச்சவா தானே இவா.
கடவுளே, எப்படியாட்டி என் வீட்டு மருமகளை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க. அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்கு. இன்னைக்கு தான் அவகிட்ட ஆசையா பேசிட்டு வந்தேன், அது பொருட்களையா?
கடவுளே, அந்த பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது, நல்லபடியாக திரும்பி வந்துடணும்.
நந்தினி எவன் கடத்திட்டு போனானோ அவன் விளங்கவே மாட்டான், உருப்படவே மாட்டான். அவனுக்கு நல்ல சாவே வராது.
அவன் அவன் கதிக்க அவான்னு சொல்லுங்க. கடத்திட்டு போனது ராணி அக்கா தானே?
பொம்பளையாம்மா இவா, பிள்ளைய வீட்டுக்கு மருமகளை ஆக்குவான்னு நினைச்சா இப்படி பிள்ளைய கடத்திட்டு போயிட்டாளே.
அது எங்க பொம்பளை மாதிரி இருக்கு? நல்ல பெரிய அங்கேயே ஒன்றை போட்டுக்கிட்டு கத்திரிக்காய் கலர்ல மண்டையில பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு நல்லா அப்படியே இளவட்ட மாதிரி சுத்திக்கிட்டு அலையுது.
கடவுளே, எப்படியாட்டி என் பிள்ளைய திருப்பி கொடுத்துருங்க. நானும் என் பிள்ளைய இந்த ஊரை விட்டே போயிருந்தோம். எங்களுக்கு இந்த ஊரும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். என் பிள்ளைய மட்டும் கொடுத்துருங்க கடவுளே.
இழிச்சக்கா கவலைப்படாதீங்க இழிச்சக்கா, நந்தினி கிடைச்சிருவா.
கடவுளே, நந்தினி எங்க இருக்கானே தெரியலையே. எப்படியாட்டு அவளை எங்க கண்ணுல காட்டுங்க.
ராணி அக்காவை பிடிச்சி நாலு அடி அடிச்சோம்னா தெரிஞ்சிட போகுது. இதுக்கு இப்படி கடவுள்கிட்ட எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ராணி அக்கா செஞ்சிருப்பாங்களான்னு எனக்கு சந்தேகமா தாண்டி இருக்கு. ஏன் அப்படி சொல்லுதீங்க? அவங்க தானே கடைசியா வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. அவங்க வந்துட்டு போன பிறகு இதெல்லாம் நடந்துச்சு. அது என்னமோ உண்மைதாண்டி, அவங்க வந்துட்டு போன பிறகுதான் நடந்துச்சு. ஆனா அவங்க இருக்கும்போதே நந்தினி கிளம்பி போயிட்டாளே. அவ காலேஜுக்கு போயிட்டா. இவங்க ஒரு மணி நேரம் கழிச்சு தான் போனாங்க.
ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க வெளியே இருந்தா சந்தேகம் வந்துரும்ல, அதனாலதான் உங்க வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க இங்கே இருக்கிற நேரத்தில் வெளியே கடத்திட்டா அவங்க மேலே சந்தேகம் வராதுல்ல.
என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒன்றும் தெரியல. ஆனா என் பிள்ளை இப்ப எங்க இருக்கா எப்படி இருக்கான்னு ஒன்றும் தெரியலையே.